கோகுலம் என்ற அழகிய கிராமம் பசுமையான வயல்களாலும் தெளிந்த நீரோடைகளாலும் சூழப்பட்டிருந்தது. ஆனால் அதன் இயற்கை எழிலுக்கு மத்தியில் ராமு என்ற இளைஞனின் வாழ்க்கை மட்டும் வறுமையின் பிடியில் சிக்கித் தவித்தது. அவனுக்குச் சொந்தமாக ஒரு சிறிய நிலம் இருந்தது. அதில் அவன் நாள் முழுவதும் கடுமையாக உழைப்பான். காலையில் கதிரவன் உதிக்கும் முன்பே வயலுக்குச் சென்று களை எடுப்பான், உழுவான், பாசனம் செய்வான். ஆனால் அவரது உழைப்புக்குரிய பலன் மட்டும் கிடைக்கவே இல்லை. வருடந்தோறும் விளைச்சல் குறைந்து ராமுவின் குடும்பம் ஒருவேளை உணவிற்கே அல்லாடும் நிலை தொடர்ந்தது. அவன் மனதுக்குள் எப்போதும் ஒரு கேள்வி, இந்த வறுமை என்னும் சங்கிலியிலிருந்து நான் எப்படி விடுபடுவது? அவரது கனவுகள் எல்லாம் வெறும் பகல் கனவுகளாய் மறைந்து போயின. கிராமத்தில் மற்றவர்கள் பண்டிகைகளைக் கொண்டாடும் போது ராமுவின் வீட்டில் அடுப்பு கூட எரியாது. அவரது கண்களில் ஒருவித சோகம் படர்ந்திருக்கும். ஆனால் அவன் அதை வெளியே காட்டிக்கொள்ள மாட்டான். இருப்பினும் அவனுக்குள் ஒரு மாற்றம் வேண்டும் என்ற தாகம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. ஒருநாள் கோகுலம் கிராமத்திற்கு ஒரு பெரிய ஞானி விஜயம் செய்தார். அவர் ஞானத்திலும் அனுபவத்திலும் சிறந்தவர் என்று கிராம மக்கள் கேள்விப்பட்டிருந்தனர். ஞானியின் வருகையை முன்னிட்டு கிராமத்தின் மையப் பகுதியில் ஒரு பெரிய சபை கூட்டப்பட்டது. ராமுவும் ஒரு மூலையில் அமர்ந்து ஞானியின் உபதேசங்களைக் கேட்க ஆவலுடன் காத்திருந்தான். ஞானி கம்பீரமாக அமர்ந்து தன் ஆழ்ந்த கண்களால் சபையோரைக் கண்டார். பிறகு மெல்ல பேசத் தொடங்கினார். அன்புள்ள மக்களே, மனித வாழ்க்கையின் அனைத்து துன்பங்களுக்கும் ஒரு தீர்வு உண்டு. நீங்கள் அனைவரும் வறுமையின் பிடியில் சிக்கித் தவிக்கிறீர்கள் என்பது எனக்குத் தெரியும். ஆனால் இந்த துயரத்திலிருந்து விடுபட ஒரு எளிய வழி இருக்கிறது. மக்கள் காதுகளெல்லாம் கூர்ந்து கேட்டன. ராமுவின் இதயத் துடிப்பு அதிகரித்தது. ஞானி தொடர்ந்தார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் செய்யும் ஒரு வேலை உங்கள் வாழ்க்கையின் போக்கையே முழுமையாக மாற்றும். அது ஒரு மாயாஜால வேலை அல்ல, எந்த ரகசிய சடங்கும் அல்ல. இது மிகவும் எளிமையானது. ஆனால் அதை தொடர்ச்சியாகவும் முழு நம்பிக்கையுடனும் செய்பவர்கள் வாழ்க்கையில் உறுதியாக வெற்றி பெறுவார்கள். கூட்டத்தில் முணுமுணுப்பு எழுந்தது. என்ன வேலை அது சுவாமி? சொல்லுங்கள், நாங்களும் செய்கிறோம் என்று மக்கள் ஆவலுடன் கேட்டனர். ஞானி புன்னகைத்தார். அந்தப் புன்னகையில் ஒருவித அமைதியும் நம்பிக்கையும் நிறைந்திருந்தது. அவர் நிதானமாக, அது வேறு எதுவுமில்லை, நம்பிக்கையுடன் திட்டமிட்டு செயல்படுவது என்று அழுத்தமாகச் சொன்னார். ராமு குழப்பமடைந்தான்.
நம்பிக்கையுடன் செயல்படுவதா? இது எப்படி வறுமையைப் போக்கும்? நான் தினமும் உழைக்கிறேனே, அது போதாதா என்று தனக்குள்ளே முணுமுணுத்தான். அவரது மனம் இந்த எளிமையான பதிலின் ஆழத்தை புரிந்து கொள்ள தடுமாறியது. ஞானி ராமுவின் முகத்தில் தெரிந்த குழப்பத்தை புரிந்து கொண்டவர் போல மேலும் விளக்கினார். காலையில் எழுந்தவுடன் உங்கள் மனம் தூய்மையாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும். அந்த நேரத்தில் நேற்றைய கவலைகள், நாளைய பயங்கள், கடந்த கால தோல்விகள் அனைத்தையும் ஒதுக்குங்கள். உங்கள் மனதை முழுமையாக தெளிவாக்குங்கள். முதலில் இன்றைய நாளுக்கான உங்கள் நோக்கத்தை தெளிவாக வரையறுங்கள். நீங்கள் இன்று என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள்? அது ஒரு சிறிய இலக்காக இருக்கலாம். உதாரணமாக, ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வதாக இருக்கலாம், ஒரு பழைய சிக்கலுக்கு தீர்வு காண்பதாக இருக்கலாம், அல்லது உங்கள் நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட வேலையை முடிக்க வேண்டும் என்பதாக இருக்கலாம். இந்த நோக்கம் தெளிவானதாகவும் அடையக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த நோக்கத்தை அடைய நீங்கள் என்னென்ன படிகளை எடுக்க வேண்டும் என்று மிகத் துல்லியமாக திட்டமிடுங்கள். எந்தெந்த கருவிகள் தேவை? யாரிடம் ஆலோசனை கேட்க வேண்டும்? என்னென்ன தடைகள் வரலாம்? அவற்றை எப்படி எதிர்கொள்வது? ஒவ்வொரு அசைவையும் மனதிற்குள் சித்தரியுங்கள். இறுதியாக, இந்த திட்டமிட்டதை முழு உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் செய்யுங்கள். சோர்வு வந்தாலும் தோல்வி ஏற்பட்டாலும் மனம் தளர விடாதீர்கள். தினமும் காலையில் இந்தச் சடங்கை பின்பற்றுங்கள், திட்டமிடுங்கள், செயல்படுங்கள். இதை நீங்கள் முழு நம்பிக்கையுடன் ஒரு பழக்கமாக மாற்றிக்கொண்டால் எந்த தடையும் உங்களை தடுக்க முடியாது. வறுமை மட்டுமல்ல, எந்தவிதமான சிக்கலையும் நீங்கள் நிச்சயமாக வெல்ல முடியும்.
ஞானியின் வார்த்தைகள் ராமுவின் மனதில் ஆழமாகப் பதிந்தன. இதுவரை அவன் உழைத்தான், ஆனால் ஒரு திசையில்லாமல் உழைத்தான். அவனுக்கு இப்போது ஒரு தெளிவு பிறந்தது. அடுத்த நாள் காலையில் ராமு வழக்கம் போல் கதிரவன் உதிக்கும் முன்பே எழுந்தான். ஆனால் அன்று அவன் ஞானியின் வார்த்தைகளை அசை போட்டான். அவன் ஒரு கணம் அமைதியாக நிதானமாகத் தன் குடிசை வாசலில் அமர்ந்து அன்றைய நாளுக்கான தனது நோக்கத்தைப் பற்றி சிந்தித்தான். அவனுக்கு ஒரு சிறிய கனவு இருந்தது. தனது நிலத்தில் அதிக விளைச்சலை எடுத்து வறுமையை விரட்ட வேண்டும். அவன் அன்று காலையில் தன் நிலத்தின் மண்ணை ஆய்வு செய்ய முடிவு செய்தான். இன்று என் நிலத்தின் மண்ணை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். அவன் ஒரு ஓலைக் குறிப்பேட்டில் தான் செய்ய வேண்டிய படிகளை எழுதினான். ஒன்று, நிலத்தின் வெவ்வேறு பகுதிகளில் இருந்து மண் மாதிரிகளைச் சேகரிப்பது. இரண்டு, மண் மாதிரிகளை அருகில் உள்ள கிணற்று நீரில் கலந்து அதன் நிறம் மற்றும் தன்மையைக் கூர்ந்து கவனிப்பது.
மூன்று. அருகிலிருந்த அனுபவமிக்க விவசாயி சுந்தரத்திடம் சென்று மண் குறித்து ஆலோசனை கேட்பது. நான்கு. மண்ணின் தன்மைக்கேற்ப எந்த பயிரை விதைக்கலாம், என்ன உரம் பயன்படுத்தலாம் என்று திட்டமிடுவது. திட்டமிட்டபடி ராமு களத்தில் இறங்கினான். அவன் மண் மாதிரிகளைச் சேகரித்தான், கவனமாக ஆய்வு செய்தான். பிறகு தயக்கமின்றி சுந்தரத்தின் வீட்டிற்குச் சென்றான். சுந்தரம் அவனது ஆர்வத்தைப் பார்த்து ஆச்சரியப்பட்டார். மனமுவந்து தனது அனுபவத்தைப் பகிர்ந்து கொண்டார். ராமு குறிப்பெடுத்துக் கொண்டான், கேள்விகள் கேட்டான். அன்று இரவு ராமுவின் மனதில் ஒரு தெளிவு இருந்தது. ஆரம்பத்தில் மாற்றங்கள் சிறியதாக இருந்தன. அவன் புதிய பயிர் வகைகளை விதைத்தான், இயற்கை உரங்களை பயன்படுத்தினான், நீர் பாசன முறைகளை மேம்படுத்தினான். சில சமயங்களில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை. களைகள் மீண்டும் வளர்ந்தன, பூச்சிகள் பயிர்களைத் தாக்கின. ராமு சோர்வடைந்தான். ஆனால் ஞானியின் வார்த்தைகள் அவனது காதுகளில் ஒலித்தன, விடாமுயற்சியுடன் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் காலையில் அவன் ஒரு புதிய திட்டத்துடன் எழுந்தான். ஒருநாள் அவன் புதிய பயிர் வகைகளைப் பற்றி நூலகத்தில் தேடிக் கற்றான். மற்றொரு நாள் ஒரு சிக்கலான நீர்ப்பாசனக் குழாயைச் சரிசெய்ய முயற்சித்தான். தோல்விகள் வந்தபோதும் அவன் நம்பிக்கையை இழக்கவில்லை. அவன் ஞானியின் வார்த்தைகளை நினைவில் வைத்து தனது வேலையை விடாமல் செய்தான். காலையில் திட்டமிடுவது, பகல் முழுவதும் செயல்படுவது, இரவு முழுவதும் கற்றுக்கொள்வது. சில ஆண்டுகளில் ராமுவின் வயல் செழித்தது. அவனது புதிய விவசாய முறைகள் அதிசயங்களை நிகழ்த்தின. அவனது வயலில் இருந்து கிடைத்த விளைச்சல் கிராமத்தின் மற்ற நிலங்களை விட அதிகமாக இருந்தது. அவன் தனது உழைப்பாலும் ஞானியின் உபதேசத்தை கடைப்பிடித்ததாலும் வறுமையிலிருந்து முழுமையாக விடுபட்டான். அவன் கடன்களை அடைத்தான், தனது குடும்பத்திற்கு ஒரு நல்ல வீட்டைக் கட்டினான், கிராமத்தில் மற்றவர்களுக்கு உதவினான். அவனது கதை கோகுலம் கிராமம் முழுவதும் பரவியது. மக்கள் அவனை ஒரு முன்மாதிரியாகப் பார்த்தனர். ராமுவின் வெற்றி வெறுமனே உடல் உழைப்பால் வந்ததல்ல, மாறாக ஒவ்வொரு நாளும் காலையில் நம்பிக்கையுடன் தெளிவான நோக்கத்துடன் திட்டமிட்டு அதை விடாமுயற்சியுடன் செயல்படுத்தியதால்தான் வந்தது. இந்தக் கதையின் ஆழமான நீதி என்னவென்றால், வறுமையிலிருந்து விடுபட ஒரு குறிப்பிட்ட வேலை என்பது மந்திரக்கோல் அல்ல, மாறாக ஒவ்வொரு நாளும் காலையில் நாம் மேற்கொள்ளும் மனரீதியான மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல்முறையே உண்மையான வேலை ஆகும். ஒன்று. தெளிவான இலக்கு நிர்ணயம். காலையில் எழுந்தவுடன் அன்றைய நாளுக்கான உங்கள் முக்கிய இலக்கை தெளிவாக குறித்துக் கொள்ளுங்கள். அது பெரியதாக இருக்க வேண்டியதில்லை, சிறிய அடையக்கூடிய இலக்குகளை வைத்துக் கொள்ளலாம். இரண்டு. துல்லியமான திட்டமிடல். அந்த இலக்கை அடைய என்னென்ன படிகளை எடுக்க வேண்டுமென்று விரிவாக திட்டமிடுங்கள். தேவைப்பட்டால் எழுதி வையுங்கள். மூன்று. விடாமுயற்சியுடன் கூடிய செயல்பாடு. திட்டமிட்டதை உறுதியுடனும் சோர்வடையாமலும் செயல்படுத்துங்கள். தடைகள் வரும்போது கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள்.
நான்கு. நம்பிக்கை மற்றும் நேர்மறை மனப்பான்மை. எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்கள் உழைப்பும் திட்டமிடுதலும் பலன் தரும் என்று உறுதியாக நம்புங்கள். இவை அனைத்தும் ஒன்றிணையும் போது வறுமை மட்டுமல்ல, எந்தவிதமான சவாலையும் எதிர்கொண்டு வாழ்க்கையில் வெற்றியைப் பெற முடியும் என்பதே இக்கதை நமக்கு உணர்த்தும் பாடம். இந்த கதை மனதை மாற்றும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் நாளை அமைதியாக்கும். வீடியோவை முழுவதும் பாருங்கள். மனசாட்சியை கேளுங்கள். உங்கள் அனுபவங்களை கொமெண்ட் பண்ணுங்கள். லைக் ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் இந்த புத்தர் போதனையை தெரியப்படுத்துங்கள். Buddha Shastra சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வணக்கம். அமைதி உங்கள் மனதில் எப்போதும் நிலைக்கட்டும்.